அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா வ ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். மேலும் சாந்தியும் சமாதானமும் எமது ஈருலக தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள் தபு தாபியீன்கள் மீதும், மேலும் இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. இன்று எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு நாய்கள் ஜாக்கிரதை. இப்ப கரண்ட் இஷ்யூல சோஷியல் மீடியாவா இருக்கட்டும், இல்ல இந்த இந்தியா ஃபுல்லாவே இருக்கட்டும், போயிட்டு இருக்க இஷ்யூனா இந்த நாயை பத்தி தான். இந்த இந்த கரண்ட் போன மாசம் ஃபுல்லா நடந்த இஷ்யூன்னு சொன்னா இதுதான். தெருவில் மனுஷங்க அதிகமா நடமாடுறாங்களோ இல்லையோ, இந்த நாய்ங்க நடமாட்டம் தான் அதிகமா இருக்கு. அவனுங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தா பிரச்சனையே இல்லைங்க. பிரச்சனை எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஒரு ஏரியா வச்சிருக்கானுங்க. ஒ- அவனுக்கு அவன் ஒரு ஏரியா, அவங்க ஏரியாக்குள்ள இவங்க வந்துட்டா போச்சு, இவங்க ஏரியாக்குள்ள அவங்க வந்துட்டா போச்சு. இதுல நடுவுல மனுஷங்க மாட்டினா அவ்வளவுதான்.
மாட்டிருக்கீங்களாமா நீங்க?
தப்பிச்சுட்டேன் ஹஸ்ரத் ஒரு தடவை மாட்டிட்டு. எங்க ஏரியா உள்ள வராத மனுஷங்க இப்ப சொல்லக்கூடாது, நாய்ங்க தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இதால பாதிப்பு மனுஷனுக்கு எந்த அளவு ஏற்பட்டிருக்குன்னா, இந்த கடந்த மாசம் கடந்த மாசம் கடந்த மாசம் கூத்தாநல்லூர் அப்படின்ற ஊர்ல ஒன்றரை வயசு குழந்தை தூங்கிட்டு இருந்த குழந்தைய வீட்டுக்குள்ள இருந்து எடுத்துட்டு வந்து அதை கடிச்சிருக்கு நாய். அதே மாதிரி நம்ம இங்க இருக்க ஜாஃபர் கான்பேட்ல இந்த புல்டாக்னு இருக்கே, பிட் புல் டாக், அந்த டாக் வந்து கடிச்சு ஒருத்தர் வந்து ஸ்பாட்லயே அவுட் ஆயிட்டாரு. இந்த மாதிரி இந்த மாதிரி அவ்வளோ கொடூரமா தாக்க ஆரம்பிச்சிருச்சுங்க இந்த நாய்ங்க. டெல்லியில ஒரு பொண்ணு நூத்தி எண்பது மீட்டருக்காக ஓலா புக் பண்ணியிருக்காங்க. நூத்தி எண்பது மீட்டர்னா மஸ்தான்ல இருந்து இந்த ஸ்ட்ரீட் எண்டு வரைக்கும் தான். அந்த அளவு இந்த நாய்ங்களோட நடமாட்டம் அதிகமாயிருச்சு. அதனால இப்ப உச்ச நீதிமன்றத்துல ஒரு லா வந்து பாஸ் பண்றாங்க. என்னன்னா, நாய்ங்க எல்லா எல்லா இந்தியா ஃபுல்லா இருக்கிற எல்லா நாய்ங்களையும் பிடிச்சி ஒரு காப்பகத்துல அடைச்சிடுங்க, அதுக்குன்னு ஆளுங்க வைங்க, சாப்பாடு எல்லாமே போடுங்க, ஆனா அதுங்க தப்பிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் தான் இஷ்யூவே ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு டீமா பிரியுறாங்க. ஒரு சைடு வந்து அந்த நாயை எப்படி நீங்க இது பண்ணுவீங்க, நீங்க எப்படி போடலாம், மனிதநேயம் இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. அந்த மனிதநேயத்தை பத்தி பேசுறவங்க யாருன்னா, பெற்றோர்களை வந்து காப்பகத்துல விடும்போது வாயை மூடிட்டு இருந்தவங்க தான் இப்போ வந்து நீங்க எப்படி மனிதநேயம் இருக்கா அப்படின்னு மனிதநேயத்தை பத்தி பேசுறாங்க. இன்னொருத்தவங்க வந்து இன்னொரு சைடு என்ன சொல்றாங்கன்னா, இது நல்லதுதான், மனிதர்கள் தான் முக்கியம், அது மத்தது எல்லாமே அதுக்கப்புறம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கலந்த நிலையில உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சு இன்னொரு லா வருது. அது என்னன்னா, இந்த மாதிரி ரேபிஸ் இருக்கிற நாய்ங்களை மட்டும் புடிச்சிட்டு போயிட்டு மற்றதெல்லாம் அந்த கருத்தடை மருந்து செலு செலுத்திட்டு அதே ஏரியால விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாய்களை கட்டுப்படுத்துறது வந்து எல்லா வல்லரசு நாடுகளுமே மேற்கொள்ள மேற்கொள்ற ஒரு நடவடிக்கை தான்.
அமெரிக்கா, பிரான்ஸ், ரஷ்யா எல்லா நாடுமே எடுத்துக்கோங்க, அது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட அளவில் இருக்கும்போது தான் அது வந்து நல்லதாக இருக்கும். ஒரு அளவுக்கு மீறினா அமுதம் அமிர்தமும் நஞ்சாதான் மாறுது. அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ இந்த நாய்களுடைய நடமாட்டம். இஸ்லாம் வந்து ஷரியத்தில் வந்து தொழுங்க, ஓதுங்க, நோம்பு வைங்க அப்படின்னு மட்டும் சொல்லல, உயிர்களிடத்துல அன்பு செலுத்துங்க அப்படின்னு தான் சொல்லுது. இந்த ஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்லுவாங்களே, உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துதல். மற்ற எல்லா மதங்களை விட இஸ்லாம் தான் அதை வந்து அதிகமாக வலியுறுத்துது. நம்ம வந்து கஹ்ஃப் சூறால பார்த்துருப்போம் இந்த குகைவாசிகளை பற்றி. அவங்க வந்து குகைக்கு போம் அந்த ஏழு பேரும் குகைக்கு போகும்போது அவங்க கூட ஒரு நாயும் போச்சு. அல்லாஹ் வந்து சொல்லியிருக்கான், சொர்க்கத்தை வந்து ஜின்களுக்காகவும் மனிதர்களுக்காகவும் தான் படைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஆனா அல்லாஹ் வந்து அந்த மனிதர்களுக்கு மனி அந்த ஏழு மனிதர்களுக்கும் என்ன கிருபை செய்தானோ அதே கிருபையை வந்து அந்த நாய்க்கும் செஞ்சிருக்கான். இந்த மாதிரி அல்லாஹ்வே அந்த நாய்க்கு கருணை செஞ்சுதான் அதை வந்து சொர்க்கவாசிகள்ல ஒரு ஒன்னா ஆக்கியிருக்கான். அதே மாதிரி இஸ்லாம் வந்து மூணு விஷயங்கள்ல வந்து நாயை வளர்க்கற வளர்க்கறதுக்கு வந்து நம்மளுக்கு அனுமதி அளிக்குது. முதலாவது வந்து வேட்டைக்கு, அது அல்லாஹுடைய பேரை சொல்லி நீங்க அமுச்சு விட்டு அதை எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்தா அது வந்து நம்மளுக்கு ஹலாலாக்கப்பட்ட ஒண்ணு. இன்னொன்று வந்து இந்த கால்நடைகளை பாதுகாக்கிறதுக்காக. மூணாவது வந்து இந்த விளைச்சல் நிலங்கள் அதெல்லாம் இருக்கும்ல, அதுக்கெல்லாம் வந்து காவலாகவும் வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச சபா சஹாபி உம் உம்மி மக்தும் அவங்க இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து கண்ணு தெரியாது. அப்போ வந்து நான் பள்ளிவாசலுக்கு வர்றதுக்கும் இன்னும் என்னுடைய சுய தேவை சுய தேவைகளுக்காக போகும்போதும் எனக்கு வந்து இந்த பாதுகாப்புக்கு நாய் தேவை அப்படின்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அனுமதிச்சிருக்காங்க. உயிர்களிடத்துல எல்லார்ட்டையுமே அன்பு செலுத்துற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வந்து செல்ல பிராணியா ஏன் வேணான்னு சொன்னாங்கன்னா, எல்லாத்துக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதா இருக்கட்டும், அல்லாஹ் சொல்றதா இருக்கட்டும், எல்லாரும் சொல்ற அவங்க ரெண்டு பேர் சொல்றதுலயுமே ஒரு காரணம் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாய் ஒரு பா ஒரு பாத்திரத்துல வாய் வச்சிருச்சா அதோட உமிழ்நீர் பட்டுச்சுன்னா வந்து அந்த சாப்பாடை கீழே கொட்டிருங்க, அதை சாப்பிடாதீங்க, அந்த பாத்திரத்தை வந்து ஏழு முறை கழுவுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஏழு முறையில ஒரு தடவை மண்ணை போட்டு கழுவுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹதீஸா அப்படியே வச்சுப்போம். இது எப்ப எப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க? ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து பிரான்ஸ்ல ஒரு ஆராய்ச்சி ஒரு ஆராய்ச்சியாளர் வந்து இது பண்றாரு. ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த நாயுடைய உமிழ்நீர்ல வந்து அந்த பாக்டீரியாஸ்லாம் இருக்கு அப்படின்னு ஷூர் ஆகி அதை வந்து லேப்ல எடுத்துட்டு போய் அதை எதை வச்சு அழிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது என்னென்னமோ பண்றாரு, அழிக்கவே முடியல. கடைசியில போனா அப்படின்னு தூக்கி போடும்போது மண்ணில் பட்டு திரும்ப அந்த ஆராய்ச்சி இது பண்ணும்போது அந்த மண்ணை உதறிட்டு எடுத்துட்டு வந்து பார்க்கும்போது அதுல கிருமியே இல்லை, எல்லா கிருமியும் செத்துருச்சு. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு அப்புறம் இப்ப இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அப்ப வந்து எந்த சயின்டிஸ்ட் இருந்தாங்க, எந்த லேப் இருந்தது? அப்பயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ஒரு மனிதன் வந்து வீட்டுல அந்த நாயை செல்ல பிராணியா வளர்க்குறானா டெய்லி ஒரு தீனார் அளவு நன்மை வந்து போது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வெறுத்துருங்க அப்படின்னு சொல்லல, உடல் முள் அந்த நாய் உடல் ஃபுல்லாவும் நஜீஸ்னு சொல்லல, அந்த நாயுடைய உமிழ்நீர் மட்டும்தான் நஜீஸ். அது இப்ப சயின்டிபிக்காவும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ஒரு நாள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆயிஷா அம்மாவோட வீட்டில் இருக்கும்போது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு வரதா சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும்போது வந்து ஜிப்ரைல் வரவே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க, அவங்க கரெக்டாக வந்துருவாங்களே, ஏன் வரவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது நினச்சிட்டே இருக்கும்போது அப்போ பார்க்குறாங்க கட்டில் கீழே ஒரு குட்டி பப்பி இருக்கு, அந்த குட்டி நாய் இருக்கு. அந்த நாயை வந்து ஆயிஷா இது எப்படி உள்ள வந்ததுன்னு தெரியும் போது தெரியல யார் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அதை வெளியே விடுறாங்க. விட்ட செகண்டே அப்போ வந்து ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் உள்ள வராங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் உள்ள வராங்க. வந்தோடனே ஏன் ஏன் ஜிப்ரைலே இவ்வளோ நேரம் நீங்கள் அப்போ வரேன்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்கும்போது, நாய்கள் இருக்கிற வீட்டில் வந்து மலக்குமார்கள் வரமாட்டாங்க, நாய்களும் உருவப்படமும் இருக்க வீட்டில் மலக்குமார்கள் நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக வந்து மலக்குல் மௌத் வரமாட்டாரு அப்படின்னு பத்து நாயை வீட்டில் வாங்கி வளர்க்கக்கூடாது. பரக்கத்துடைய மலக்குமார்கள் மட்டும்தான் வராமல் இருக்காங்க. அதனால தான் ஹஸ்ரத் அதனால வந்து செல்ல பிராணியா நியாய நாயை வளர்க்குறத வந்து நம்ம தவிர்த்துக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மதீனாவில் இருக்கும்போது நாயுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கும்போது அதை வந்து கொல்லும்படி உத உத்தரவிட்டாங்க. அதை வந்து மனிதனை கொல்லும்படி உத்தரவிட்டாங்க. எல்லா நாயையும் கொன்னுட்டாங்க. அப்போ வந்து தான் அல்லாஹுடைய ஒருத்தவங்க வந்து பாதுகாப்புக்காக வளர்க்கலாமா அப்படின்னு கேட்கும்போது தான் அல்லாஹுடைய வஹி வருது, வேட்டைக்காக பாதுகாப்புக்காக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எல்லா நாயையும் கொல்ல வேணாம், ஒரு கருப்பா தலையில மட்டும் வெள்ளையா இருக்கும், அது அந்த காலத்துல வந்து இதுவா இருந்திருக்கலாம், ஒரு நோய் இருந்த நாயா இருந்திருக்கலாம், அதனால அதை வந்து கொல்லும்படி உத்தரவிட்டிருக்காங்க. பாரிஸ்ல வந்து பிரான்ஸ் நாட்டுல வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணாவது வருஷத்துல இந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சி பண்றாங்க. எல்லா அந்த ஊர்ல இருக்கிற எல்லா நாயையும் கொன்னுட்டு நாங்க இந்த ஊரை வந்து சுத்தமாக்க போறோம் அப்படின்னு நாய் பூனை எல்லாத்தையுமே கொன்னுட்டாங்க. ஒரு நாய் இல்ல ஊர்ல. ஆனா அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அவங்க சைட்ல வந்து இந்த கால்வாயெல்லாம் இருக்கும்ல, அந்த காலத்துலலாம் அப்படிதானே இருக்கும், அதுல இருந்த எலிங்கெல்லாம் வந்து வீட்டுக்குள்ள ஆரம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால எல்லாமே வந்து இருக்கணும், ஆனா அளவுக்கு அதிகமா இருக்கக்கூடாது. எல்லாமே அளவா இருந்தா அது நல்லதுதான். இஸ்லாமிய தீர்ப்பு, இஸ்லாம் இந்த விஷயத்துக்கு என்ன தீர்ப்பு சொல்லுது அப்படின்னு சொன்னா, மனிதன் வாழ்றதுக்காக நாயை கொல்லக்கூடாது, மனிதன் வாழ்றதுக்காக வந்து நாயை கொல்லக்கூடாது. அது ஆபத்தா இருந்தா மட்டும்தான் அதை வந்து கொல்லணும். ஆபத்தா இருந்தா மட்டும் கொல்லணும். அதை வந்து முழுமையா அழிக்கணும்னு சொல்லல, அது குறைக்கப்பட வேண்டும் அப்படின்னு தான் சொல்லுது. இஸ்லாம் எப்பவுமே வந்து நடுநிலையா தான் இருக்கும். மொத்தமா அழிக்காதீங்க, அதை வந்து குறைச்சிடுங்க அப்படின்னு தான் சொல்லுது. நம்மையும் நம் குடும்பத்தாரையும் நாயின் தீங்கை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானார். வாஹிரு தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.